ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் ராகி களி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது டயட்டிங் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப்பு ராகி பவுடர் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் பண்ண அப்புறம் இதை நம்ம ஒரு கனமான பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நான் எனக்கு இரும்பு கடாய் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டி ஆக ஆக நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரொம்ப சீக்கிரம் அடி பிடிக்கும், அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கீழேருந்து. இப்போ கொஞ்சம் ஹார்ட் ஆகிறப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மொத்தமாக ஒரு டென் மினிட்ஸ் எடுத்திருக்கோம் குக் ஆகிறதுக்கு. நல்லா குக் ஆகிடும் டென் மினிட்ஸில். இது ஒட்டிக்கும், ரொம்ப கஷ்டப்படணும் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சி நிறைய பேர் பண்ணாமல் இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணாக்கா ஹெல்த்தியாக சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், ஒட்டுது. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழேருந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நான் வடித்த சாதம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு உடன் ஸ்பேட்டில் யூஸ் பண்ணுறப்போ நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல பால் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கடையில் ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு.
இப்போ கையை கொஞ்சம் ஈரமாக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். அப்போ ஃபுல்லாக குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் நம்ம செக் பண்ண வேண்டிய பதம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சூப்பரான ராகி பால் ரெடி ஆகிடுச்சு. இது மீன் குழம்பு கூட நம்ம வச்சு சர்வ் பண்ணுறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.